மதுரையில் பிரைனி பாப் சர்வதேச உலக சாதனை நிகழ்வு. மதுரையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் கலைஞர் நூற்றாண்டு அரங்கில் பிரைனி பாப் சர்வதேச அபாகஸ் கல்வி நிறுவனங்கள் மற்றும் Kalam books of world record உலக சாதனை நிகழ்வு நடைபெற உள்ளது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். கரூரில் இருந்து எட்நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர்.
ஓகேயா? தம்ஸ் அப் காட்டிட்டு சிரிங்க. தம்ஸ் அப். சூப்பர்டா, சூப்பர். சிரிச்சிருக்கீங்களா? Cheese every time. Cheese. Third time. Thank you. Good. Karur Brainy Pops டீம்ல இருந்து நான் பிரியா, எம்டி ஆஃப் பிரைனி பாப்ஸ். இது எங்க டீம், எங்க குழந்தைங்க எல்லாரும் இருக்கோம். இப்போ எதுக்கு உங்ககிட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னா, மூணாவது முறையா வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றோம். ஆல்ரெடி ரெண்டு தடவை பண்ணியாச்சு. ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பண்ணோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பண்ணினோம். அண்ட் இப்போ world record two thousand twenty ஃபைவ்ல பண்ண போறோம். ஒரு சின்ன சஸ்பென்ஸோட என்னன்னா, பிரெய்னி பாப்ஸ்ல என்னெல்லாம் பண்றோமோ அது எல்லாத்தையுமே மொத்தமா ஒவ்வொரு விஷயங்களும் பார்ட் பார்ட்டா பண்ண போறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குழந்தைங்க மதுரையோட புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்துல பண்ண போறோம். இங்க கரூர்ல எங்களுக்கு மோர் தென் இருபத்தஞ்சு சென்டர்ஸ் இருக்கு, இன்ஸ்டிடியூஷன் சென்டர்ஸ் வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் அரவக்குறிச்சியில இருந்து இந்த சைட் புன்னம் சத்திரம், ராயனூர், இங்க காந்தி கிராமம்னு நிறைய இடத்துல வச்சிருக்கோம். ஈவன் வெளியணையில கூட இருக்கு. கிட்டத்தட்ட கரூர்ல இருந்தே எங்களுக்கு ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க ஆஃப்லைன்ல வந்து கலந்துக்க போறாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் நாங்க வந்து ரூரல் ஏரியா தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணோம். ரூரல் ஏரியா எல்லா குழந்தைங்களும் இருந்த எல்லா குழந்தைங்களும் மதுரைக்கு வந்து இந்த தேர்ட் வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ண போறோம். நாங்க பிரெய்னி பாப்ஸ் அபாக்கஸ் மட்டும் சொல்லி கொடுக்காம பிரெயின் ஜிம் அண்ட் லிங்குவிஸ்டிக் இது மூணுமே சொல்லித்தரோம். இப்போ பிரெயின் ஜிம்மும் மல்டி டாஸ்கிங்கும் எம்எம்மும் எப்படி குழந்தைங்க இங்கே கற்றுக்கிட்டாங்களோ அதை வேர்ல்ட் ரெக்கார்டாக பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பண்ண ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸுமே இங்கே என்ன கற்றுக்கிட்டாங்களோ அதை தான் குழந்தைங்க காட்டினாங்க. இதுவும் ரொம்ப வித்தியாசமாக இதுவரையும் உலகத்தில் யாருமே பண்ணாத ஒரு சாதனையை நாங்கள் பண்ண போகிறோம், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைங்களோட. நன்றி.